தலைவாசல் அருகே சட்டவிரோதமாக அரசு டாஸ்மாக் மதுபாட்டில்கள் விற்பனை. ஊரடங்கின் காரணமாக டாஸ்மாக் கடைகள் இயங்காததால் கூடுதல் விலைக்கு விற்பனை. DSP தனிப்படையினர் மதுபாட்டில்களை பறிமுதல் செய்து கைது செய்தனர். கரோனா 2வது அலையை கட்டுப்படுத்த தமிழக அரசு சில தளர்வுகளுடன் கூடிய முழு ஊரடங்கை கடந்த 10ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளதை அடுத்து அரசு டாஸ்மாக் கடைகள் 10ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை செயல்படாது என தமிழக அரசு அறிவித்துள்ளது. இந்நிலையில் salem மாவட்டம் ஆத்தூர், கெங்கவள்ளி, தம்மம்பட்டி, தலைவாசல், வீரகனூர் உள்ளிட்ட பகுதிகளில் சட்டவிரோதமாக சந்து கடைகளில் மது பாட்டில்களை விற்பனை செய்யும் நபர்கள் கடந்த 10ஆம் தேதிக்கு பின் 2 நாட்களுக்கு முன்பே பெட்டி பெட்டியாக வாங்கிச் சென்று பதுக்கி வைத்து விற்பனை செய்து வருகின்றனர். இந்நிலையில் salem மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தீபா கனிகருக்கு ரகசிய தகவலின் பெயரில் ஆத்தூர் DSP தனிப்படையினர் உதவி ஆய்வாளர்கள் கோபால் மற்றும் மூர்த்தி ஆகியோரின் தலைமையில் ரோந்து பணியில் தீவிரமாக ஈடுபட்ட போது தலைவாசல் அடுத்த நாவக்குறிச்சி கிராமத்தை சேர்ந்த ராஜமாணிக்கம் மகன் சிவலிங்கம் என்பவர் சட்டவிரோதமாக மதுபாட்டில்களை விற்பனை செய்து கொண்டிருந்தது தெரியவந்தது. இதனை அடுத்து 2250 மதுபாட்டில்களையும் தனிப்படை போலீசார் பறிமுதல் செய்து சிவலிங்கத்தை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.